இது ஒரு விடியற்காலை நேரம். நான்கு நாட்கள் பயணமாக இப்போ கிளம்பிகிட்ருக்கேன். இப்போ நான் நிற்கிறது வந்து புதுக்கோட்டை திருமயம் திருப்பத்தூர் அந்த ஹைவே, மேலூர் போகக்கூடிய ஒரு ஹைவேன்னு சொல்லி சொல்லலாம். அங்கே நிற்கிறேன். இப்போ அழகர் கோயில் அழகர் கோயிலோட என்ட்ரன்ஸில் வந்து டீ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்ததாக வந்து அலங்காநல்லூர் நோக்கி மூவ் ஆகணும். இந்த இடம் வந்து அலங்காநல்லூர் அடுத்தாப்பில் இருக்கக்கூடிய கீழக்கரை போகக்கூடிய பகுதி. இது வந்து இந்த ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் இருக்கக்கூடிய பகுதியில் இப்போ நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தானிச்சியம் வழியாக வந்துட்டு அழகர் கோயில் தானிச்சியம் வழியாக வந்துட்டு என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் நியராக இப்போ மதுரைக்கிட்ட வந்துட்டு ரீச் ஆகிட்டேன். மதுரைக்கிட்ட வந்து ஹைவேல கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது வந்து என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறதுனால வந்துட்டு வெஹிக்கிள் மூவ்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நான் அடுத்ததாக வந்துட்டு மதுரை நெருங்கிட்டேன். மதுரைக்கு அடுத்தாப்பில் இருக்கக்கூடிய புல்லூத்தை நோக்கி மூவ் ஆகிட்டுருக்கேன். இந்த பகுதி வந்து நாகமலை புதுக்கோட்டை ஒரு பெரிய ஒரு மலைத்தொடர் போயிட்டுருக்கு. மதுரையில் வந்து இந்த புல்லூத்து பகுதியிலேருந்து ஆரம்பிக்குது. இது நேராக பெரிய ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சாக ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு மலைத்தொடர்னே சொல்லலாம். பறவைகள் ஹெவியாக கத்துது.
இந்த புல்லூத்து புல்லூத்து அருவி, அருவின்னு சொல்ல முடியாது, ரொம்ப குறைவான அளவில் தான் நீர் வர்றதா சொன்னாங்க. அதை நோக்கி இப்போ மூவ் ஆகிட்ருக்கோம்.
லேடிஸே அங்கேருந்து வந்துட்டாங்க.
ஆ கிட்டக்க தான் சார், இனிமேல் கிட்டக்க இருக்கும்ல இருக்கு.
பின்னாடி வந்து ஒரு ஆளை காணோம்.
பாத்ரூம் பாத்ரூம் போகிறேன்னு நினைக்கிறேன். இந்தா இருக்குது சார், இதான் நினைக்கிறேன். அவ்வளோதான். கும்மிருட்டாயிடுச்சு இந்த இடம். நான் டார்ச்சு கொண்டு வந்திருக்கேன்.
ஆச்சு காணோம்.
அதான் சார், அந்த அந்த இடம் தான் நான் இதில் பார்த்துருக்கேன் வீடியோஸில். அது மேடை மாதிரி கட்டி விட்ருப்பாங்க உட்காரணும். அந்த இருக்குது சார். எந்த ஊர் சொல்லுங்கள்?
நம்ம மதுரை தானே.
மதுரை. இந்த அருவியை பற்றி சொல்லுங்கள்.
இந்த அருவி, இந்த தண்ணி இப்போ எங்க இருந்து கண்டுபிடிச்சா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்குறேன்.
எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சா? அப்படி
நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்டுக்கிறேன்.
கண்டுபிடிக்க முடியாது.
நான் இந்த கோயில் பூசாரி இன்ன வரைக்கும் கண்டுபிடிச்சது கிடையாது.
Okay, thank you. உங்கள் பேர்?
என் பேர் my name is Vetrivel.
Vetrivel. Okay, thank you thank you.
இந்தா அவனை அவனை காட்டுங்க, அவன் அவன் எல்லாமே சொல்லுவான்.
ஆ ஆ சொல்லுங்கள். ஹலோ ஹலோ.
எல்லாருமே வாழ்க்கையில ஒரு விஷயத்தை தேடி போவாங்க. வயசானவனே சந்தோஷம், என்ஜாய்மெண்ட், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிச்சுடா இனிமே ஏதாவது ஒன்று தேடி போகணும்டான்னு.
ஆ ஆ
ஆனா நீங்க நிம்மதியும் ஒரு புது விஷயத்தையும் தேடி போறீங்க.
ஆ ஆ
உங்களோட விஷயம் இனிமே நிறைய தேடணும், நிறைய விஷயம் மக்களுக்கு நீங்க காட்டணும்.
Okay, thank you. நீங்கள் நீங்கள் சொ ஆ சொல்லுங்கள்.
இதோட உங்க இதை நிப்பாட்டக்கூடாது.
இப்போ இந்த இது பேர் என்ன?
இந்த அருவிக்கு நீங்க வந்திருக்கீங்க.
புல்லு அருவியா?
ஆஹ் இது பேர் வந்து புல்லூத்து அருவி.
ஆ
இப்ப நீங்க வந்திருக்கீங்க இந்த இடத்துக்கு.
ஆ
இன்னொரு தடவை நீங்க இதை என்ஜாய் பண்ணிட்டு உங்க ஃபேமிலியோட நீங்க வருவீங்க, சரிங்களா?
ஓ
இந்த தண்ணி எங்க இருந்து வருதுன்னே தெரியாது.
ஆ
நீங்களே என்ஜாய் பண்ணி பாருங்க, நீங்களே ஃபேமிலியோட வருவீங்க.
Okay, thank you thank you. பார்ப்போம்.
பாப்போம்.
ஓடுதா சார்? வீடியோ ஓடுதா?
ஓடுது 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 சார்.
பாருங்க, ஒரு பெரிய அதிசயம்.
சார் உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி மகிழ்ச்சி தான் சார் இந்த இதில்.
ஓம் நமசிவாயா.
ஆ
இது வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு அருட்பெரும் கருணைன்னு தான் சொல்லணும். மதுரை மாவட்டம் புல்லூத்து. பாருங்க, நம்ம முன்னோர்களோட கலைநயத்தை பாருங்க. சிவனோட வயிற்றிலிருந்து கோமேதகம் மூலியமா நம்ம எல்லாரும் இது வரைக்கும் தீர்த்தம் தான் பிடிச்சிருப்போம் கோயில்கள்ல. இங்க ஒரு அபூர்வம் பாத்தீங்கன்னா ஆண்டின் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்களும் இந்த மூலிகை தண்ணி மூலிகை தண்ணி நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். ஆனா இதுதான் உண்மையிலேயே மூலிகை தண்ணி. பாருங்க என்ன டேஸ்டா இருக்குன்னு பாருங்க. இது மாதிரி வாழ்க்கையில வந்து இது மாதிரி ஒரு நாள் கூட தண்ணி குடிச்சே கிடையாது.
நல்லா இருக்கு, நானும் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்கு சார்.
எத்தனையோ பேர் கண்டாமினேட்டர் வாட்டர் குடிச்சிட்டு நிறைய வியாதியோட அலைகிறாங்க. இது மாதிரி ஒரு அபூர்வமான இது வந்து நமக்கு இன்னைக்கு கொடுத்ததுக்கு வந்து அந்த ஈசனுக்கு தான் நாம நன்றி சொல்லணும்.
ஈஸ்வரனுக்கு தான் நன்றி.
ஓகே, நன்றி சார்.
ஈசனுக்கு தான் நன்றி. நன்றி. ஓம் நமச்சிவாய.
நன்றி சார், thank you.
ஏன் என்னோட ஸ்கின்னுக்கு எவ்வளோ பேசல?
இப்போ Madurai to Madurai to Dindigul ஹைவேல மூவ் ஆகிட்டு இருக்கேன். ஒரு மார்னிங் ஹவர்ஸ் இன்னைக்கு இன்னைக்கு சண்டே, ஒரு மார்னிங் ஹவர்ஸ். ஒரு த்ரீ டேஸாக வந்துட்டு புல்லூத்து பகுதியில் வந்துட்டு மதுரையில் மூணு த்ரீ டேஸ் வந்து ஹால்ட் பண்ணியிருந்தேன். இப்போ திண்டுக்கல் நோக்கி மூவ் ஆகிட்டு இருக்கேன். ஏற்கனவே அந்த திண்டுக்கல் திண்டுக்கல் டு மதுரை ரோட்டில் வந்துட்டு வந்திருக்கேன். பஸ்ஸில் வந்து தான் ஞாபகம். இது ஒரு national highway N H forty four, கா அதாவது கன்னியாகுமரி டு காஷ்மீர் ஹைவே. இது ரொம்ப பிஸியான ஹைவே தான். இதில் இன்னைக்கு போகிறதுல ரொம்ப எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏற்கனவே இதில் வந்திருக்கோம். நானும் என்னுடைய பில்லியன் ரைடர் வந்திருக்கோம், பில்லியன் ரைடரும் வந்திருக்கோம். அந்த அலங்காநல்லூர் போகும்போது அலங்காநல்லூர்லேருந்து மதுரை வர்றதுக்காக இதில் வந்திருக்கோம். அது ஒரு ஃபோர் டேஸ் ஆயிடுச்சு. ஆமாம், நான் வந்து பதினெட்டாம் தேதி வந்து பதினெட்டாம் தேதி வந்துட்டு கிளம்பி வந்தேன். அது வந்து அலங்காநல்லூர் வழியான அலங்காநல்லூர் இந்த அழகர் கோயில் அலங்காநல்லூர் வழியாக வந்து இந்த என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து நேராக மதுரை அந்த புல்லூத்து பகுதி, புல்லூத்துன்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன ஒரு மினி ஃபால்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்துட்டு ஒரு நாலு நாளாக ஹால்ட் பண்ணியிருந்தோம். ஒரு ஒரு பனி சார்ந்த ஒரு ஒரு ட்ரிப்புன்னே வச்சுக்கலாம். அது பெட்ரோல் போடணும். ஆமாம், ஒரு ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது, பெட்ரோல் போடணும். பவர் இருக்கா? பவர் ஃபைனாக இருக்கு, சான்ஸே கிடையாது. ரொம்ப இந்த இடத்துல அப்படியே நின்றுட்டேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸாக நின்றுட்டேன், ஏன்னு தெரியல. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓ, தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட இடங்களா ஹைவேயில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, கிளம்பலாம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஹைவே பார்க்குறதுக்கு, வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட இடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட வைக்குது. ரைட் சைடில் வந்துட்டு அந்த காற்றாடி ஏற்றிட்டு போகிறாங்க. ஓ, இந்த இடத்துல ஒரு மேம்பாலம் இருக்கிறதுனால இவ்வளோ அழகாக இருக்குன்னு நினைக்கிறேன், அப் பண்ணி போட்டதுனால. ஓகே, கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இது ஒரு மார்னிங் ஹவர்ஸு.
திரும்ப என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் ஜாயின் பண்ணிட்டேன். ஒரு டீ பிரேக்கு, ஒரு லாங் டீ பிரேக்னே சொல்லலாம். ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஆமாம், கேமரா பேட்டரி எல்லாமே சேஞ்ச் பண்ண வேண்டியது இருந்துச்சு. சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நேராக திண்டுக்கல் போயிட்டு திண்டுக்கல்லேருந்து திருச்சி மணப்பாறை ரோடு மூவ், மணப்பாறை அதை நோக்கி மூவ் ஆகணும். ரெண்டு பக்கமுமே ஹில்ஸ் இருக்கு இங்கே. ரெண்டு பக்கமுமே ஹில்ஸ் வந்து அப்படியே வந்துட்டு இருக்கு. ரைட் சைடில் பக்கத்துலேயே இருக்கு, லெஃப்ட் சைடில் வந்துட்டு கொஞ்சம் தூரத்தில் வந்து ஹில்ஸ் மூவ் ஆகிட்டு இருக்கு. டோல்கேட் போ வருதுன்னு சொல்லி போட்டிருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரடு மீட்டர்ஸ்லாம் வந்து ஹைடேட்னு போட்டிருக்கு.
இப்போ வந்து நான் திண்டுக்கல்கிட்ட வந்துட்டேன். இந்த மதுரை டு திண்டுக்கல், அதுவும் மதுரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு முப்பது கிலோமீட்டர் என்னால் வந்து மறக்க முடியாது. அந்த அளவுக்கு ஹைவே ரொம்ப மார்னிங்கில் ரொம்ப அழகாக இருந்தது. சுற்றி வர வந்து மலைத்தொடர்கள் இருந்தது. இப்போ நான் திண்டுக்கல்கிட்ட ரீச் ஆகிட்டேன். நிச்சயமாக வந்து இது மறக்க முடியாத ஒரு ட்ராவலாக அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் வந்து ஸ்ட்ரைட்டாக போனால் கரூர் நோக்கி மூவ் ஆகிட்டுருக்கு. நான் வந்து இப்போ ரைட் எடுத்து Manapparai Trichy N H eighty three eighty த்ரீன்னு நினைக்கிறேன், அதில் நான் இப்போ மூவ் ஆகுறேன். அடுத்ததாக வந்துட்டு அய்யலூர் வையம்பட்டி, இது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடவூர் வில்லேஜுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொன்னணி ஆறுக்கும் இப்போ நான் மூவ் ஆகிட்டுருக்கேன்.